அதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். நாமம் சொல்கிறது நாமம் சொல்கிறது நாமம் சொல்கிறதுனா சும்மா நான் ஏதோ யோகி ராம் சொல்கிறது. அதான் நான் சொன்னேன், நாங்கள் ஒரு டூர் போனப்போ எங்களோட சக டாக்டர், ஒரு லேடி டாக்டர் வந்து, சார் நாங்கள் வந்து இந்த நூற்றி எட்டு தடவை இந்த நாமத்தை சொல்லணும்னு சொன்னாங்க. நாங்கள் உடனே அதை ஃபாஸ்ட்டாக செல்ஃபோனில் வச்சுருவோம். நான் வேலை செய்யல, கிச்சனில் வேலை செய்யல, அதை போட்டு விட்ருவேன். அது வேகமாக சொல்லிகிட்டே இருக்கும். நம்ம கடமை முடிஞ்சிடலாம், நூற்றி எட்டு தடவை சொல்லி முடிச்சாச்சு. வா, what a miracle you know. நூற்றி எட்டு தடவை நான் சொல்லணும், அதை ஃபாஸ்ட்டாக வச்சு நான் சொல்லி முடிச்சாச்சு, கடமை முடிஞ்சது. இதனால் சாமிக்கு என்ன ஆக போகுது? நீ சொன்னால் என்ன, சொல்லலைன்னா என்ன? நீ நூற்றி எட்டு தடவை இல்லை, மூவாயிரத்தி எட்டு தடவை சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்போ நீங்கள் சொல்கிறப்போ கடவுளை ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் பிடிக்கிறப்போ நான் இப்போ சொன்ன இந்த எக்ஸாம்பிள் போல் நீங்கள் பிடிக்கணும். அப்படி பற்றி பிடிச்சா மட்டும்தான் பிரச்சனைகள் இருந்து வெளியே வர முடியும். நீங்கள் பகவான் செய்திருக்கக்கூடிய அற்புதங்களை எல்லாம் நீங்கள் நினச்சி பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையிலும் இந்த மாதிரி இருக்க பிடிச்சிருப்பாங்க. நீர் இல்லாமல் எனக்கு வேறு கதியே இல்லை, என்னை எப்படியாவது காப்பாற்றிடும் அந்த இஷ்யூவிலேருந்து, எனக்கு வேறு வழியே இல்லைன்னு அந்த அந்த விடாப்பிடியாக பிடிக்கிறப்ப தான் நமக்கு அது அற்புதம் நிகழும். அப்போ தான் அற்புதம் நிகழும். இல்லாமல் நானும் போனேன், நானும் வாரந்தோறும் போனேன், நானும் பூ வாங்கி கொடுத்தேன், நானும் போய் இருந்தேன், நானும் போய் உட்கார்ந்துருந்தேன்னா it's impossible. அது உறுதியாக சொல்கிறேன். அதனால் பகவானுடைய நாமத்தை சொல்கிறப்போ, பகவானை இங்கே நினைக்கிறப்போ, நான் சொல்கிறேனே, நீங்கள் வந்து இதுக்கு மேலே நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் பகவான்கிட்ட கரைஞ்சி போயிடணும். அப்படியே இங்கே வந்து இருக்கிறீங்கன்னா உங்கள் கண்ணில் கண்ணீர் தான் வரணும். எனக்கு வரும், நீங்களே பார்த்துருக்கீங்க. நான் ஒரு பாட்டு பாடுறப்பெல்லாம் அழுதுருக்கேன். அத்தனை பேர் கூட்டத்தில் எனக்கு அழுக வரும். அது எப்படின்னா அந்த அந்த உருகணும். நம்ம க பகவானை மனசில் நினச்சி உருகுனா தான் அந்த அழுக வரும். அது எழுத்தாளர் பாலகுமாரன் எழுதின அந்த வரிகள் அப்படி நம்மளை உருக்கும். அந்த வரிகளை நம்ம பாடுறப்ப எப்படி கண்ணீர் மாலை மாலையாக கொட்டுதோ, அதை போல் உங்கள் பிரச்சனைகளுக்காக நீங்கள் பகவானை நினச்சி ப்ரேயர் பண்ணுறப்போ உங்கள் கண்ணுலேருந்து தார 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 தாரையாக கொட்டணும். அதுதான் நீங்கள் கரைஞ்சி போயிடுறது. அந்த கரைதலுக்கு பகவானே இறங்கிடுவார். சப்பா, நீங்கள் ஒவ்வொரு தடவை அழுது கண்ணீர் விடுறப்போ உங்கள் கர்ம வினைகள் அதில் கரைஞ்சி போகுதுங்க தான் அர்த்தம். அதுதான் கரைதல், பகவானோடு கரைஞ்சி போயிடுறது. இல்லாமல் நாம் வந்து நல்ல துணியை உடுத்து மேக்கப் போட்டு வந்து உட்காந்துட்டு ஒரு பிரயோஜனம் நமக்கு இல்லை. நான் சொல்கிறேன், நீங்கள் இங்கேன்னு இல்லை, வீட்டில் இருந்தாலும் சரிதான். வீட்டிலே நீங்கள் பகவானை நினைக்கலாம், வீட்டிலே பகவானுடைய ஃபோட்டோ வச்சு வணங்கலாம், வீட்டிலே பகவானுடைய நாமத்தை சொல்லலாம். ஆனால் எதுக்காக நம்ம இங்கே வாரத்தில் ஒரு நாளாவது வர சொல்லி நம்ம ஏன் போராடுறோன்னா, எனக்கு கண்மணி மொபைல்லேருந்து மொபைல் மெசேஜ் அனுப்ப, இன்றைக்கி உங்களுக்கு அவ அங்கே இல்லாதனால உங்களுக்கு நான் அனுப்ப முடியல. எதுக்காக நம்ம இங்கே வர சொல்கிறேன்னா, இங்கே இருக்கிற சக்தியை வேறு. இங்கே நீங்கள் வரப்போ பகவான்கிட்ட இருக்கிற அந்த வைப்ரேஷன் வேறு. அந்த பகவானுடைய வைப்ரேஷன் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கிறப்போ இன்னும் அனுகூலம் ஈஸியாக இருக்கும். அவருடைய அந்த கதிரியக்கம் உங்கள் உடம்புல பாயிறப்போ உங்கள் டிஎன்ஏல இருக்கக்கூடிய கர்ம வினைகள் இன்னும் ஈஸியாக கரையும். உங்கள் வீட்டில் பகவான் படம் இருக்குது, நீங்கள் கும்பிடுறீங்க, அது ஓகே. ஆனால் இந்த மாதிரி ஒரு பல் நம்ம நாம ஜபம் டெய்லி நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த நாம ஜபம் நாங்கள் பண்ண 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 பகவானுக்கு ஒவ்வொரு நேரமும் பூஜை பண்ண பண்ண, ஒவ்வொரு நேரம் ஹோமம் பண்ண பண்ண, அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அந்த இதுவும் பகவான் அப்படி ஈர்த்து வச்சுருக்கோம். அந்த ஈர்ப்பு விசையை, அந்த காந்த சக்தியை, அந்த அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவரை உங்களுக்குள்ள ஈஸியாக பகவானால் கடத்த முடியும். அதுதான் அந்த விக்கிரகத்தோட பவர். அப்போ அதுக்காக தான் அந்த விக்கிரகத்தோட பவர், அது கீழே வச்சுருக்கக்கூடிய நம்ம பொருட்களோட பவர், இதெல்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து வச்சுருக்கோம். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாள் ஒரு அரை மணி நேரமாவது இதில் வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா அதோட வைப்ரேஷனே வேறு. இப்போ நாம் ஏற்கனவே அன்னைக்கு பிளான் பண்ணபடி அந்த லலிதா சகஸ்ரநாமம் அந்த இது மிக சிறப்பு வாய்ந்தது. நான் திரும்பவும் சொல்லிடுறேன், இந்த லலிதா சகஸ்ரநாமம் பண்ணுறதுக்காக அந்த விக்டோரியா கௌரி அவங்க அவங்க வர வந்துட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் அவங்களுடைய கோஷ்டிகள் எல்லாம் இப்போ அன்னைக்கு என்கிட்ட பேசினாங்க ரெண்டு தடவை. அப்போ அவங்களுக்கு இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வேறு நிறைய ப்ரோக்ராம்ஸ் நிறைய வரிசையாக இருக்குது. நான் இப்போ சொல்லியிருக்கேன், ஒரு சனிக்கிழமை நீங்கள் வந்து நம்ம இதுக்கு வர மாதிரி வாங்க, சாட்டர்டே பண்ணுற மாதிரி பண்ணுவோம், எல்லா நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஏன்னா அவங்க பண்ணுற மெத்தடே ரொம்ப அழகாக இருக்குது. லதாவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பெரிய அந்த ஸ்ரீ சக்கரம்லாம் வரைஞ்சி ரொம்ப பிரமாதமாக பண்ணுவாங்க. அந்த ச லலிதா சகஸ்ரநாமம் நம்ம அந்த ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பாடுவாங்க. அதை கேட்குறது, நம்ம காதால் கேட்குறது, நாமளும் கூட சேர்ந்து அதை முணுமுணுக்கிறது மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய புண்ணியம். இதெல்லாம் பண்ணுறப்போ, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறப்போ நமக்கு என்னென்னா, நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்கும். இப்போ யாருக்காவது நம்ம வீட்டில் மனசில் ஒரே போராட்டம், மனசில் ஒரு குழப்பம், இல்லை ஒரு குழந்தை பிரச்சனை, இல்லைன்னா ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா வா அப்போ நமக்கு அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் நம்ம உடம்புல நடந்து இந்த மந்திரங்கள், இது அதிர்வுகள்லாம் கேட்குறப்போ நடக்கும். அதில் ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். விநாயகர் அப்படின்னு நம்ம ஒரு சுவாமியை வச்சு கும்பிட்றோம்ல, என்ன வா கொண்டாமா குமரேன், தூக்கணும் ஆள் வேணுமா? அதான் வாரம் கும்பிட்றேன். ஆ விநாயகர் அப்படின்னு நம்ம வச்சு வழிபடுறோம்ல, விநாயகர் விநாயகர் அப்படின்னா பகவான் யோகி ராம்சுரத்குமார் யாருக்கும் தீராத பிரச்சனைகள் இருந்தால் உடனே சொல்லுவார் விநாயகர் விக்கிரகம் வச்சு வணங்கும்பார். நான் அதனால தான் ஆரம்ப காலத்தையும் கூட சொன்னேன், எல்லார் வீட்லேயும் ஒரு விநாயகர் இருக்கணும் அப்படின்னு. விநாயகர் நீங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக வச்சு வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய சக்திகள் கிடைக்கும். விநாயகர் அப்படின்னு ஏன் பேர் வரைக்கும் வச்சிருக்குன்னா, விநாயகர் பிரித்து பாருங்க, நாயகர், நாயகன்னா யாரு? தலைவன். நாயகன்னா தலைவன். விநாயகன்னா
வினைகளே.
இல்லை மன்னன்.
ம்.
மன்னன்னா மன்னன், மாமன்னன்னா மன்னர்களுக்கெல்லாம் மன்னன். அப்போ நாயகன்னா தலைவன், விநாயகன்னா தலைவனுக்கெல்லாம் தலைவன். அப்போ அதே போல தான் ஒவ்வொரு பேரும். கணபதி, கணபதி அவருக்கு பேர் கணபதி, கணங்களுக்கெல்லாம் அதிபதி. கணங்களுக்கெல்லாம், கணங்கள்ங்கிறது பிரபஞ்சம், பிரபஞ்சங்களுக்கெல்லாம் அவர் அதிபதி. அவரால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. ஆனால் விநாயகரை நீங்கள் பற்றி பிடிச்சிங்கன்னா அவரும் இதை போல தான் doing some lot of miracles. அவரும் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சுவாமி. கேட்ட வரங்களெல்லாம் அள்ளி கொடுக்குறவர். ஆனால் அவ்வளோ ஈஸியாக கொடுக்க மாட்டார்.
நீங்கள் வந்து கரைஞ்சி போயிடுறதுல அவர் கொடுப்பார். அவ்வளோ பெரிய கணா கணாதிபதி அவர். அப்படிப்பட்ட இருபெரும் தெய்வங்கள் நம்ம இந்த இடத்துல வந்து நிறைஞ்சிருக்கிறாங்க. இந்த நிறைவை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறது தான் என்னோட ரிக்வஸ்ட். சித்ரா பௌர்ணமிக்கு மிகப்பெரிய ஒரு ஹோமம் பிளான் பண்ணியிருக்கோம். நூற்றி எட்டு அந்த தேங் கொட்டை தேங்காய் இதெல்லாம் வச்சு பெரிய சக்கரம்லாம் வச்சு மிகப்பெரிய இது பிளான் பண்ணியிருக்கோம். சத்தியமாக நான் திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. ஆனால் நான் பகவான் அருளால் நான் I am happy, very much happy with him. இதெல்லாம் உங்கள் நன்மைக்காக, இங்கே வரக்கூடிய எல்லாருடைய நன்மைக்காகவும் சரி, எல்லாரும் நல்லா இருக்கட்டு அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான். நான் மட்டும் நல்லா இருக்கிறேன்னு நினைக்கிறோம் மனுஷன், எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறோம் புனிதன், அவ்வளோதான். நான் அதை தான், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும். இன்றைக்கும் நடராஜனுக்கு லாட் ஆஃப் அவனுக்கு ஒன்றும் கவலைப்படாதே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னா அவனுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை, அவ்வளோதான். இங்கே வந்துட்டு போகிறனா அவனுக்கு ஒரு மன நிம்மதி நிம்மதி சந்தோஷம், சரி ஏதோ நமக்கு ஒரு ஃப்யூச்சர் இருக்குது அப்படிங்கிற. அதனால் ஒரு பெரிய ஹோமம் பிளான் பண்ணியிருக்கோம். அது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. சித்ரா பௌர்ணமி சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி. பன்னிரெண்டு மாதங்களில் அது ஒரு மிக சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி. அதே போல் இந்த எந்த சனிக்கிழமைங்கிறத நான் இன்னும் முடிவு பண்ணலை. மேபி அடுத்த சாட்டர்டேயாக இருக்கலாம், இல்லை அடுத்த சாட்டர்டேயாக இருக்கலாம். You must attend அந்த ப்ரோக்ராம். அது வந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும், உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள், உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் கணவனுக்கு, வீட்டில் அம்மா அப்பா, மாமனார் மாமியார் யாராக இருந்தாலும் எல்லாருக்கும், உங்கள் ஒருத்தருக்கு பகவான்கிட்டருந்து அவருடைய நிறைவான அருள் கிடைக்க ஆரம்பிச்சிட்டுனா உங்கள்லேருந்து உங்கள் குழந்தைக்கு, உங்கள் கணவனுக்கு, உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் அப்படி அப்படியே கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் எங்கேயோ படிச்சுட்டு இருந்தாலும் நல்ல குணத்துக்கு வந்துடுவாங்க. உங்கள் கணவர் எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருந்தாலும் நல்ல குணத்துக்கு வந்துடுவாங்க. அது வந்து கண்கண்ட உண்மை, சத்தியம். அதனால் பகவானை பற்றி பிடிச்சிக்கோங்க. அதில் எந்த விதமான சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். கருணை மிக்க கடவுள், இந்த கலியுகத்தில், இந்த கடவுள் யுகத்தில் கண்கண்ட தெய்வம் பகவான் யோகி ராம்சுரத்குமார். அதில் எந்த விதமான கரு மாற்று கருத்தும் கிடையாது. லாட் ஆஃப் மிராக்கிள்ஸ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு டைமில் நமக்கு ஆறு மணி ஆக போகுது. அடுத்த சத்சங்கத்தில் நீங்களாம் கொஞ்சம் ஏர்லியராக வந்தீங்கன்னா பகவானை பற்றி பேசுகிறதே சந்தோஷம், அவருடைய அற்புதங்களை பற்றி கேட்குறதே உங்களுக்கு ஒரு சந்தோஷம். உண்மையில நான் சொல்கிறேன், நீங்கள் அதை ஒரு அரை மணி நேரம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே மனசுக்கு ஒரு நிறைவு, ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு ஹாப்பினஸ், ஒரு சந்தோஷம், ஒரு அமைதி. இந்த அமைதியோடு நீங்கள் வீட்டுக்கு போகிறப்போ உங்களுக்கே தன்னால் அருள் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ டென்ஷனில் எவ்வளோ பிரச்சனைகள் இருப்பீங்க, வந்து ஒரு ஆஃப் அன் அவர் பகவான் பற்றி சொல்கிறத கேட்குறப்போ உங்கள் மனசுக்குள்ளே நிரம்ப அமைதி கிடைக்கும். பிபி அப்படியே நார்மலாயிரும், சுகர் அப்படியே நார்மலாயிரும். ஒரு மனசுக்கு ஒரு தெளிவு, ஒரு சந்தோஷம், ஒரு நிறைவு, ஒரு திருப்தி. Okay right, I am I am okay அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். அதனால் தவற விடாதீங்க இந்த வாய்ப்புகளை. இதுக்கு நாங்கள் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம நாங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வாய்ப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. பகவானை பற்றி பிடிச்சிக்கோங்க. பற்றி பிடிக்க பிடிக்க உங்களுடைய கர்ம வினைகள்லாம் கரைந்து போகிறத நீங்களே பார்ப்பீங்க. ஆனால் பற்றி பிடிக்கிற டெக்னிக் இதுதான்.
சும்மா சர்வசாதாரணமாக ஏதோ மேலோட்டமாக போகாதீங்க, அது பிரயோஜனமே இல்லை. எந்த கடவுளாக இருந்தாலும் அப்படி தான். அதனால் நீங்கள் பகவான் யோகிராம் சுரத்குமாரை இந்த ஜென்மத்தில் நம்ம இந்த கணத்தில் பார்த்துக்கிட்டது, தெரிஞ்சுக்கிட்டது நாம் செய்த புண்ணியம். உங்களுடைய எல்லா வினைகளும் சத்தியமாக தீரும். இது பகவான் மேலே நான் உறுதிட்டு நான் ஆணையிட்டு சொல்கிறேன். எந்த குறையோடு நீங்கள் வந்திருக்கீங்களோ அந்த குறை உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நிவர்த்தி ஆகும். அதுக்கு பகவான் நிச்சயமாக அருள் புரிவார். புரிஞ்சிருக்கார், இனியும் புரிவார். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் பகவான் யோகிராம் சுரத்குமாரை நாம் இன்னைக்கு அறிஞ்சு வந்ததில் மிகப்பெரிய சந்தோஷம். இனியும் அடுத்தடுத்த நல்ல வாய்ப்புகளை மிஸ் பண்ணாதீங்க. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா.